நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் பொருளாதாரத் தடைகளுக்கும், உங்கள் வங்கிக் கணக்கில் இருக்கும் வறுமைக்கும் உங்கள் உழைப்பு மட்டுமே காரணமல்ல. உங்களைச் சுற்றி நீங்கள் பின்னியுள்ள உறவுச் சங்கிலிகள்தான் உங்களை முன்னேற விடாமல் பின்னோக்கி இழுத்துக் கொண்டிருக்கின்றன. இது கேட்பதற்கு சற்று அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் இதுதான் கசப்பான உண்மை. அன்பு, பாசம், உறவு என்ற பெயரில் உங்களைச் சுற்றி இருப்பவர்கள் பல நேரங்களில் உங்கள் கனவுகளுக்கு சுமையாகவும், உங்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாகவும் மாறுகிறார்கள். நீங்கள் யாரை உங்கள் பலம் என்று நினைக்கிறீர்களோ, அவர்களே உங்கள் பலவீனமாக மாறும் அந்த நுட்பமான சதியை நீங்கள் இதுவரை உணரவில்லை. நீங்கள் ஒரு வெற்றியாளனாக மாற வேண்டும் என்றால், முதலில் உங்களைச் சுற்றியுள்ள மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரைப் போல ஆராய வேண்டும். உறவுகள் உங்களை மேன்மைப்படுத்த வேண்டும், மாறாக உங்களை ஏழையாக்கக் கூடாது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பலரது வாழ்க்கையில் நடப்பது என்னவோ அதற்கு நேர்மாறானது. நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை விட நீங்கள் பழகும் மனிதர்கள்தான் உங்கள் சொத்து மதிப்பு என்ன என்பதை தீர்மானிக்கிறார்கள். இந்த உறவுச் சங்கிலிகள் எப்படி உங்கள் பொருளாதாரத்தை நசுக்குகின்றன என்பதை நாம் இப்போது ஆழமாக பார்க்க வேண்டும். முதலில், எதிர்மறைச் சிந்தனை கொண்ட உறவுகள் உங்களை சிதைக்கின்றன. உங்களைச் சுற்றி இருப்பவர்களில் எத்தனை பேர் நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்கும்போது உங்களை மனதார ஊக்குவிக்கிறார்கள்? இது உன்னால் முடியாது, இப்போது இதற்கெல்லாம் காலம் சரியில்லை, யாராவது இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுப்பார்களா என்று சொல்லும் மனிதர்கள்தான் உங்களை சுற்றி அதிகம் இருக்கிறார்கள். இவர்கள் உங்கள் நலம் விரும்பிகள் என்ற போர்வையில் உங்கள் தன்னம்பிக்கையை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தின்று தீர்க்கிறார்கள். ஒரு மனிதன் ஏழையாவதற்கு முதல் காரணம் அவனது எண்ணங்கள் வறுமையடைவதுதான். அந்த எண்ணங்களை வறுமையடையச் செய்வதில் உங்கள் உறவுகளுக்கு பெரும் பங்கு உண்டு. நீங்கள் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்று கனவு காணும்போது, ஐயாயிரம் ரூபாய்க்கே வழியில்லை, இதில் ஒரு கோடியா என்று எள்ளி நகையாடும் உறவுகள் உங்களுக்கு தேவையா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். இவர்கள் உங்கள் கனவுகளை பிறக்கும்போதே கொன்றுவிடுகிறார்கள். இவர்களுடன் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வெற்றியிலிருந்து நீங்கள் ஒரு மைல் தூரம் பின்னோக்கி தள்ளப்படுகிறீர்கள். பணக்காரனாக மாறுவது என்பது வெறும் உழைப்பு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அது ஒரு மனநிலை சார்ந்த விஷயம். அந்த மனநிலையை சிதைக்கும் எந்த உறவும் உங்களை ஏழையாகவே வைத்திருக்கும். இரண்டாவது, சார்ந்திருத்தல் என்னும் பேராபத்து. பல குடும்பங்களில் ஒருவர் மட்டும் உழைப்பதும், மற்றவர்கள் அனைவரும் அவரை சார்ந்து வாழ்வதும் ஒரு பெருமையாகக் கருதப்படுகிறது.
இதை நாம் குடும்ப பாசம் என்று தவறாக புரிந்துகொள்கிறோம். உண்மையில் இது ஒரு பொருளாதார தற்கொலை. நீங்கள் ஒரு மரத்தைப் போல வளர்ந்து பலருக்கும் நிழல் தர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களைச் சுற்றியிருப்பவர்கள் அந்த மரத்தின் வேர்களையே வெட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உங்கள் எதிர்கால முதலீடாக மாற வேண்டும். ஆனால் உங்களைச் சார்ந்திருப்பவர்களின் தேவையற்ற ஆடம்பரங்களுக்கும் சோம்பேறித்தனத்திற்கும் உங்கள் உழைப்பு பலியாகும்போது நீங்கள் ஒருபோதும் செல்வந்தராக முடியாது. தகுதியுள்ளவர்களுக்கு உதவுவது அறம். ஆனால் தகுதியற்றவர்களை சுமப்பது உங்கள் அழிவுக்கு நீங்களே வழி வகுப்பதாகும். யாரையும் சுயமாக உழைக்கத் தூண்டாமல் அவர்களுக்கு எல்லாவற்றையும் நீங்களே செய்து கொடுக்கும்போது நீங்கள் அவர்களை ஊனமாக்குகிறீர்கள். அதே சமயம் உங்கள் பொருளாதார வளர்ச்சியையும் முடக்குகிறீர்கள். நீங்கள் மாற வேண்டும். உங்களைச் சார்ந்திருப்பவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளும் கட்டாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் ஒரு சுமைதாங்கியாகவே மரிப்பீர்கள். மூன்றாவது ஒப்பீடு என்னும் நச்சு சுழற்சி. உறவுகளுக்குள் நடக்கும் அந்த போட்டி இருக்கிறதே, அதுதான் பலரை நிரந்தர கடனாளிகளாக மாற்றுகிறது. உங்கள் உறவினர் ஒரு பெரிய கார் வாங்குகிறார் என்பதற்காக உங்களின் தகுதிக்கு மீறி நீங்களும் ஒரு கார் வாங்குவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். மற்றவர்கள் முன்னால் கௌரவமாக வாழ வேண்டும் என்ற அந்த போலிக் கௌரவத்திற்காக நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் உங்கள் கழுத்தை நெரிக்கும் சங்கிலிகள். நீங்கள் யாருக்காக வாழ்கிறீர்கள்? உங்களை பிடிக்காத அல்லது உங்கள் வளர்ச்சியை விரும்பாத உறவினர்களை திருப்திப்படுத்துவதற்காக உங்கள் உழைப்பை ஏன் வீணடிக்கிறீர்கள்? கௌரவம் என்பது உங்கள் வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தில்தான் இருக்கிறதே தவிர நீங்கள் காட்டும் ஆடம்பரத்தில் இல்லை. ஆனால் உறவுகள் உங்களை அந்த ஆடம்பரப் பொறிக்குள் தள்ளுகின்றன. அவர்கள் வீட்டுத் திருமணத்தில் இவ்வளவு செய்தார்கள், நாம் ஏன் செய்யக்கூடாது என்ற கேள்விகள் உங்கள் சேமிப்பை பதம் பார்க்கின்றன. உறவுகளின் திருப்திக்காக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செலவும் உங்களை ஏழ்மையின் பிடியில் இன்னும் ஆழமாக தள்ளுகிறது. நீங்கள் எப்போது மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக வாழ்வதை நிறுத்துகிறீர்களோ அப்போதே நீங்கள் பணக்காரனாக மாறத் தொடங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த உறவுச் சங்கிலிகள் உங்களை ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் என்ற அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே வைத்திருக்கப் பார்க்கின்றன. நீங்கள் ஒரு பெரிய சவாலை நோக்கி நகர முற்படும்போது ஏன் இவ்வளவு அலைச்சல்? இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழலாமே என்று போலி சமாதானம் பேசுவார்கள். நிம்மதி என்பது வறுமையில் இல்லை நண்பர்களே, நிம்மதி என்பது உங்கள் இலக்குகளை அடைந்து நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதில்தான் இருக்கிறது.
ஆனால் உங்கள் உறவுகள் உங்களை சராசரி மனிதர்களாகவே வைத்திருக்க முயற்சிக்கும். அவர்கள் உங்களைப் போலவே ஒரு வட்டத்திற்குள் இருப்பவர்கள். அதனால் உங்களையும் அந்த வட்டத்தை விட்டு வெளியேற விடமாட்டார்கள். நீங்கள் உங்களைச் சுற்றியுள்ள அந்த தடைகளை தகர்க்கத் துணியாதவரை. முன்னேற்றம் என்பது வெறும் கனவாகவே இருக்கும். இப்போது இந்த உறவுச் சங்கிலிகளின் அடுத்தடுத்த ஆழமான பாதிப்புகளை நாம் விரிவாக பார்க்க வேண்டும். நான்காவது, உணர்ச்சி ரீதியான மிரட்டல் என்னும் மறைமுகத் தாக்குதல். உறவுகள் உங்களை அன்பால் மட்டும் கட்டுப்படுத்துவதில்லை. அவை உணர்ச்சி என்னும் ஆயுதத்தை வைத்தும் மிரட்டுகின்றன. நாங்கள் உனக்காக இவ்வளவு செய்தோம், நீ எங்களுக்கு இதை கூட செய்யமாட்டாயா என்ற ஒற்றை வரி. உங்கள் பல ஆண்டுகால சேமிப்பை ஒரே நாளில் காலி செய்ய வைக்கும். பாசத்திற்காக நீங்கள் செலவு செய்வது தவறல்ல. ஆனால் அந்த பாசம் உங்களை ஒரு பொருளாதார அடிமையாக மாற்றினால் அது மிகப்பெரிய தவறு. பலர் தங்களின் சொந்தக் கனவுகளை தியாகம் செய்துவிட்டு. உறவினர்களின் தேவையற்ற ஆசைகளுக்காகக் கடன் வாங்குகிறார்கள். இந்த கடன் சுமை உங்களை ஒருபோதும் முன்னேற விடாது. நீங்கள் மற்றவர்களுக்காக மட்டுமே வாழும்போது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையை விட்டுப் போகிறது. உறவுகள் உங்களை மதிக்க வேண்டும் என்றால் உங்களிடம் செல்வம் இருக்க வேண்டும். ஆனால் அதே உறவுகள் உங்கள் செல்வத்தைச் சுரண்டிக் கொண்டிருந்தால். இறுதியில் உங்களிடம் மிஞ்சுவது வெறும் ஏழ்மை மட்டும்தான். நினைவில் கொள்ளுங்கள், தகுதியானவர்களுக்கு உதவி செய்வது வேறு. ஒருவரது சோம்பேறித்தனத்திற்கு தீனி போடுவது வேறு. உங்கள் உறவுச் சங்கிலிகள் உங்களை ஒரு பண இயந்திரமாக மட்டுமே பார்க்கத் தொடங்கினால். அங்கே உண்மையான பாசம் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஐந்தாவது, வெற்றியைப் பற்றிய பயத்தை விதைக்கும் உறவுகள். நீங்கள் ஒரு பெரிய இலக்கை நோக்கி ஓடும்போது. உங்களைச் சுற்றி இருப்பவர்கள் தங்கள் பயத்தை உங்கள் மீது சுமத்துவார்கள். இது ரொம்ப பெரிய விஷயம், நமக்கு இதெல்லாம் சரி வராது. பேசாமல் ஒரு சின்ன வேலையை பார்த்துக்கொண்டு செட்டில் ஆகலாம் என்று அறிவுரை கூறுவார்கள். இந்த செட்டில் ஆகுதல் என்ற வார்த்தைதான் இந்த உலகிலேயே மிக ஆபத்தான வார்த்தை. இதற்கு பின்னால் இருப்பது பாதுகாப்பு அல்ல, உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும் முட்டுக்கட்டை. உங்கள் உறவுகள் தங்கள் தோல்விகளை உங்கள் மீது திணிக்கப் பார்க்கிறார்கள். அவர்களால் சாதிக்க முடியாத ஒன்றை, உங்களாலும் சாதிக்க முடியாது என்று அவர்கள் ஆழமாக நம்புகிறார்கள். இந்தச் சங்கிலி உங்கள் சிறகுகளை முறித்துவிடும். நீங்கள் மாற வேண்டும் என்றால், இதுபோன்ற எதிர்மறை மனிதர்களிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை பராமரிக்க வேண்டும். வெற்றி பெற்ற மனிதர்கள் யாருமே சராசரி மனிதர்களின் அறிவுரையை கேட்டு முன்னேறியவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் உள்மனதின் குரலை கேட்டவர்கள். உங்கள் உறவுகள் உங்களை சராசரியாகவே வைத்திருக்க விரும்பும்போது. நீங்கள் உங்கள் முடிவுகளில் உறுதியாக இருக்க வேண்டும்.
உங்கள் வெற்றிதான் அந்தச் சங்கிலிகளை உடைக்கும் ஒரே வழி. ஆறாவது, நேரத்தை திருடும் உறவுச் சங்கிலிகள். பணம் போனால் சம்பாதித்துவிடலாம், ஆனால் நேரம் போனால் ஒருபோதும் வராது. உங்கள் உறவுகள் உங்கள் நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். தேவையற்ற குடும்ப பிரச்சினைகள், முடிவே இல்லாத வெற்றுத் தொலைபேசி உரையாடல்கள், பயனற்ற விவாதங்கள், இவை அனைத்தும் உங்கள் நேரத்தை திருடும் செயல்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் தொழிலைப் பற்றியோ அல்லது உங்கள் வருமானத்தை பெருக்கும் வழியைப் பற்றியோ சிந்திக்கலாம். ஆனால் இந்த உறவுச் சங்கிலிகள் உங்களை அற்பமான விஷயங்களில் மூழ்கடித்து வைத்திருக்கின்றன. செல்வந்தர்கள் தங்கள் நேரத்தை வைரத்தை விட மதிப்பாகக் கருதுவார்கள். ஆனால் ஏழைகள் தங்கள் நேரத்தை உறவுகள் என்னும் பெயரில் இலவசமாக வாரி வழங்குகிறார்கள். உங்கள் நேரத்தை எவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நீங்கள் ஒரு கராரான மனிதனாக இருக்க வேண்டும். யார் ஒருவர் உங்கள் நேரத்தை வீணடிக்கிறாரோ, அவர் உங்கள் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கிறார் என்று அர்த்தம். அவர் உங்கள் நெருங்கிய உறவாக இருந்தாலும், அவருக்கு இல்லை என்று சொல்ல பழகுங்கள். அந்த துணிச்சல்தான் உங்களை பணக்காரனாக மாற்றும். ஏழாவது, தகுதியற்றவர்களுக்கு சொத்துக்களை பகிர்ந்தளித்தல். உறவுகள் என்ற பெயரில் தகுதியற்றவர்களுக்கு தொடர்ந்து பணத்தை கொடுத்து கொண்டிருப்பது, உங்களை மட்டுமல்ல அவர்களையும் அழிக்கும் செயலாகும். பணம் என்பது ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை சுமக்கத் தெரியாதவர்களிடம் பணத்தை கொடுப்பது, எரியும் நெருப்பில் எண்ணெய்யை ஊற்றுவதற்குச் சமம். உங்கள் உழைப்பால் வந்த பணத்தை, அதனை மதிக்கத் தெரியாத உறவினர்களுக்கு கொடுக்கும்போது, நீங்கள் உங்கள் செல்வத்தின் மதிப்பை குறைக்கிறீர்கள். அவர்கள் அந்த பணத்தை தவறாக பயன்படுத்தும்போது, அதன் பாவம் உங்களையும் சேரும். நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராக மாற வேண்டும் என்றால், உங்கள் பணம் சரியான இடத்திற்குச் செல்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். உறவுகளுக்காக பணத்தை வீணாக்குவதை விட, அவர்களின் திறமையை வளர்க்க உதவி செய்யுங்கள். அவர்களை உழைக்கத் தூண்டுங்கள். சும்மா இருப்பவர்களுக்கு பணம் கொடுப்பது, அவர்களை நிரந்தர ஏழைகளாகவே வைத்திருக்கும். இந்தச் சங்கிலியை நீங்கள் உடைக்க வேண்டும். நீங்கள் கடினமாக உழைத்து சேர்த்த செல்வம், உங்களுக்கும் உங்கள் எதிர்கால சந்ததிக்கும் பயன்பட வேண்டும். பிறர் உங்களைச் சுயநலவாதி என்று சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். உங்கள் பொருளாதார சுதந்திரம் உங்கள் கையில் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களைச் சுற்றியுள்ள இந்த மாய வலைகளை உணர்ந்து, அந்த பொறுப்பை உங்கள் கைகளில் எடுக்கும்போதுதான், உங்கள் பொருளாதாரச் சுதந்திரத்திற்கான உண்மையான பயணம் தொடங்குகிறது. இப்போது இந்த உறவுச் சங்கிலிகளிலிருந்து நீங்கள் எப்படி விடுபட வேண்டும், உங்கள் எதிர்காலத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை பார்ப்போம்.
எட்டாவது, போலியான கௌரவத்திற்காகச் செய்யப்படும் செலவுகள். உறவுகள் மற்றும் சமுதாயம் என்ன நினைக்கும் என்பதற்காக. உங்கள் வருமானத்திற்கு மிஞ்சி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செலவும். உங்களை வறுமையின் பிடியில் தள்ளுகிறது. ஒரு திருமணத்திற்காகவோ அல்லது ஒரு குடும்ப விழாவிற்காகவோ. லட்சக்கணக்கில் கடன் வாங்குவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அந்த பணம் உங்கள் தொழிலில் முதலீடு செய்யப்பட்டிருந்தால். அது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வருமானத்தை தந்திருக்கும். ஆனால் ஒரு நாள் கௌரவத்திற்காக. நீங்கள் உங்கள் பல ஆண்டுகால உழைப்பை தாரை வார்க்கிறீர்கள். இந்தச் சங்கிலி உங்களை பொருளாதார ரீதியாகக் கொல்லும் ஒரு விஷம். உங்களை உண்மையாக நேசிக்கும் உறவுகள். உங்கள் கடன் சுமையை பார்த்து வருத்தப்படுவார்களே தவிர. நீங்கள் ஆடம்பரமாகச் செலவு செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்த மாட்டார்கள். உங்களை வற்புறுத்தும் உறவுகள் உங்கள் பணத்தின் மீதுதான் அக்கறை காட்டுகிறார்களே தவிர. உங்கள் வாழ்வின் மீது அல்ல. எப்போது நீங்கள் மற்றவர்களின் பாராட்டுக்காகச் செலவு செய்வதை நிறுத்துகிறீர்களோ. அப்போதே உங்கள் செல்வம் வளரத் தொடங்கும். உண்மையான செல்வந்தர்கள் எளிமையாக வாழ்வதைக் கண்டு நீங்கள் பாடம் கற்க வேண்டும். ஆடம்பரம் என்பது ஒரு போலி பிம்பம், அது உங்களை நிரந்தர ஏழையாகவே வைத்திருக்கும். ஒன்பதாவது, கூட்டுக் குடும்பப் பொறுப்புகள் மற்றும் நிதி மேலாண்மை. கூட்டுக் குடும்பமாக இருப்பது ஒரு பலம், ஆனால் அங்கே நிதி மேலாண்மை சரியாக இல்லையெனில். அதுவே ஒரு சாபமாக மாறும். உழைப்பவர் ஒருவராகவும் நுகருபவர்கள் பலராகவும் இருக்கும்போது. அந்த உழைப்பவரின் பொருளாதாரம் ஒருபோதும் உயர முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்க வேண்டும். குடும்பத்தின் நிதி நிலையில் ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற பங்களிப்பை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாத உறவுகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு சுமையாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். பாசம் என்ற பெயரில் எல்லாவற்றையும் ஒருவரே சுமப்பது. அந்த நபரின் எதிர்காலத்தை சிதைக்கும் செயலாகும். நீங்கள் உங்கள் குடும்பத்தினரிடம் வெளிப்படையாக பேச வேண்டும். உங்கள் இலக்குகள் என்ன, உங்கள் சேமிப்புத் திட்டங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். உங்கள் வளர்ச்சியை விரும்பும் உறவுகள் உங்கள் முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அவ்வாறு தராதவர்களைப் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் நிதி சுதந்திரம் என்பது உங்கள் தனிப்பட்ட உரிமை, அதனை யாரிடமும் அடகு வைக்காதீர்கள். பத்தாவது, உறவுச் சங்கிலிகளை உடைத்து வெற்றியாளனாக மாறுவது எப்படி? இறுதியாக, நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களை திருப்திப்படுத்தும் ஒரு சராசரி மனிதனாக வாழப்போகிறீர்களா. அல்லது உங்கள் கனவுகளை நனவாக்கும் ஒரு வெற்றியாளனாக வாழப்போகிறீர்களா? இந்த உறவுச் சங்கிலிகள் உங்களை அன்பால் பிணைக்கலாம். ஆனால் அவை உங்கள் கால்களைக் கட்டிப்போடும் விலங்குகள் என்பதை மறக்காதீர்கள்.
நீங்கள் முன்னேறத் தொடங்கும்போது ஆரம்பத்தில் உங்கள் உறவுகள் உங்களை எதிர்க்கலாம். உங்களை சுயநலவாதி என்று முத்திரை குத்தலாம். ஆனால் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு அதே உறவுகள் உங்களை தேடி வரும். உங்கள் வெற்றியை கொண்டாடும். நீங்கள் மாற வேண்டும் என்றால் உங்கள் நட்பு வட்டத்தில் இருக்கும் மனிதர்களை மாற்ற வேண்டும். உங்களை விட அதிக அறிவுடைய உங்களை விட பெரிய இலக்குகளைக் கொண்ட மனிதர்களுடன் பழகத் தொடங்குங்கள். உங்கள் சிந்தனைகள் மாறும்போது உங்கள் செயல்கள் மாறும். உங்கள் செயல்கள் மாறும்போது உங்கள் வங்கிச் சேமிப்பு மாறும். உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு உங்கள் வெற்றிதான். நீங்கள் ஏழையாக இருக்கும்போது உங்களால் யாருக்கும் உதவ முடியாது. ஆனால் நீங்கள் பணக்காரனாக மாறும்போது நீங்கள் பலருடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த உறவுச் சங்கிலிகளிலிருந்து விலகி இருப்பதென்பது உறவுகளை வெறுப்பதல்ல. உங்கள் வளர்ச்சியை நேசிப்பதாகும். உங்கள் இலக்குகள் மீது நீங்கள் வைக்கும் அந்த வெறித்தனமான உறுதிதான் உங்கள் விடுதலையை தீர்மானிக்கும். இன்று முதல் உங்கள் பணத்தை சரியான முறையில் கையாளுங்கள். உங்கள் நேரத்தை மதிப்பவர்களிடம் மட்டும் செலவிடுங்கள். தேவையற்ற ஒப்பீடுகளைத் தவிர்த்து உங்கள் பாதையில் மட்டும் கவனமாக இருங்கள். உலகம் உங்கள் வெற்றியை பேசும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இது நான் உங்களுக்கு தரும் உறுதிமொழி. நீங்கள் துணிந்து நில்லுங்கள், செல்வம் உங்களை வந்து சேரும்.